சின்ன பொண்ணு, எங்க இருக்க?
என்னங்க?
ஏட்டி, அம்மா வராங்க.
என்னங்க சொல்றீங்க? அம்மா வராங்களா? 1 கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் 1 கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ஒரு காடை வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு அரை கிலோ. அதுக்கப்புறம் எங்க அம்மாவுக்கு இந்த பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அதோட அடை பாயசமும் ரொம்ப பிடிக்கும். ஆனா ரெண்டு பாயசத்துக்குள்ள பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பப்படம் வாங்கிட்டு வந்திருக்கேன், பொரிக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும் எல்லாத்துக்கும் சாப்பிடுறதுக்கு. இங்க என்னத்தை வாயை பொளந்துட்டு நிக்கீங்க? சீக்கிரம் போங்க.
ஆ, சரிம்மா, இப்போ வாங்கிட்டு வந்துருதேன்.
இன்னைக்கு சமையல்ல தூள் கிளப்பிடணும்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
ஒரு மணி நேரத்துல எல்லா ஐட்டமும் ரெடி ஆயாச்சு.
சின்ன பொண்ணு, அம்மா வந்துட்டாங்க.
அம்மா!
மருமோள, வந்துட்டேன்.
அத்தை, நீங்களா?
ஆமா மருமோள, நான் தான். என் மருமோளுக்கு என் மேல என்ன பாசம்! ஏ அப்பா, என்ன பெரிய விருந்து வச்சிருக்கா! ஆடுறது, தாவுறது, குதிக்கிறது, அது போடுறது, முட்டை முத கொண்டுல வச்சிருக்கா. ஏ அம்மாடியோ!
ஐயோ, கொஞ்சம் வாரும்.
வரமாட்டேன்.
வர போறீரா இல்லையா?
ஆறே.
அம்மான்னு சொன்னேரு, உங்க அம்மான்னு சொன்னேரா?
என்ன பரிமளா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்க்கோ. நீங்க என்ன காத்தாட உட்காந்துட்டே போல இருக்கு. புது மருமக வந்ததுல இருந்து வேலையெல்லாம் அவதான் பாப்பா போல இருக்கு. ஆமாம்மா, சோறு கறி எல்லாம் அவதான் வைப்பா, நல்லா வைப்பா பாத்துக்கா. இப்ப எனக்கு ஒரே ரெஸ்ட் தான். சின்ன தாயக்கா, பரவாயில்ல, நீங்க கொடுத்து வச்ச ஆளுதான்.
தே, சாயந்தரம் ஆனா காப்பிக்கு ஏதாவது ஒரு பண்டம் சாப்பிடுவீங்களா? என்ன பண்டம் பண்ண?
குழி பணியாரம் பண்ணு மருமோள, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, சரிங்க தே.
பரவாயில்லையேக்கா, உங்க மருமக குழி பணியாரம்லாம் பண்ண தெரியும் போல இருக்கே. என் மவனுக்கு கல்யாணம் முடிய முன்னாடி நான் வெறும் காப்பியை தான் குடிப்பேன் சாயந்தரம் போல. இப்ப என் மருமக வந்ததுல இருந்தா டெய்லி ஒரு பண்டம் செஞ்சு தந்துருவா. இன்னைக்கு புதுசா குழி பணியாரம் செய்ய போறேங்க்கா. சரி, செய்துட்டு வரட்டும், இருந்து தின்னுட்டு போனா நீனும். சரிங்கக்கா. சின்னதாயேக்கா, என் தம்பிக்கும் பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்க மருமக மாதிரியே நல்ல ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுங்களா. சொல்லுதம்மா, இதை விட எனக்கு என்ன வேலை? இது என்ன சத்தம் கேக்கு? என்ன மருமோள, குழி பணியாரம் செய்ய போறேன்னு சொன்ன, இங்க வந்து குழிய வெட்டிட்டு இருக்க?
தே, குழிப்பணியாரம் செய்யறதுக்கு குழிய தோண்டான்னு பார்த்தே, அதுக்கு தான் தோண்டிட்டு இருக்கேன்.
அண்ணி என்ன காணல? இப்ப வந்துருவாம்மா.
ராதிகா, எப்பம்மா வந்த? நல்லா இருக்கியா? உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காவளா?
நல்லா இருக்கவோ அண்ணி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. ட்ரெஸ் மாத்திட்டு வரேம்மா.
ஆ, சரி அண்ணி. இருமா, அண்ணிக்கு காப்பி போட்டு கொடுத்துட்டு வரேன். இதெல்லாம் எனக்கு சரியே படல.
அப்பா, தலை வலிக்குது.
இந்த மருமோள, காப்பி எடுத்துக்கோ.
டேய், நான் தான் காப்பி போட்டு குடிப்பேனே, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்?
இருக்கட்டும் மருமோள. நைட்டுக்கு சூடா சோறு வடிக்கட்டுமா, இல்லைன்னா சப்பாத்தி போடட்டுமா மருமோள?
டேய், நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நான் சப்பாத்தி போடுதேன் தே.
வேண்டாம் மருமோள, நீ ரெஸ்ட் எடு, நான் சப்பாத்தி போடுதேன். மருமோள உட்கார வச்சு சாப்பாடு போடுதாவோ. எங்க அம்மா வரட்டும் இன்னைக்கு. ஏம்டி இப்படி கோவத்துல இருக்க? பின்ன கோவப்படாம என் மகாராணி செய்து திங்க மாட்டாவளோ? எதுக்கு இதெல்லாம் செய்து எடுத்து கொடுக்க? ஏட்டி, வந்தமா இருந்தமா போனோமங்கிற வேலையை பாரு. என்ன ஏட்டி, எனக்கு ஒண்ணுன்னா அவ தான் பார்க்கணும், அவளுக்கு ஒண்ணுன்னா நான் தான் பார்க்கணும். நீ என்னைக்காவது ஒரு நாள் வருவ. இந்த மாதிரி பேசி எனக்கு என் மருமகளுக்கு இடையில சண்டையை உருவாக்கிட்டு போயிடாத. நீ இன்னைக்கு வந்தமா சந்தோஷமா இருந்தமா போனமான்னு இரு.
இப்படி ஒரு நல்ல மாமியார்லாம் எனக்கு கிடைச்சிருக்காவோ.
ஏட்டி, எரும மாடு தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குதியா? என்னம்மா கொஞ்ச நேரம் தூங்க விடுதியலா? 7 கழுத வயசாயிடுச்சு, கல்யாணம் பண்ணி போகக்கூடிய வயசுல இப்படி கிடந்து தூங்குனா எப்படி? துணியை துவைச்சா பாத்திரத்தை கழுவுனா கறியை வச்சோன்னு இல்லாம இப்படி இருக்க. இதே மாதிரி மாமியார் வீட்லயும் போய் தூங்குறேன்னு வச்சுக்க, மாமியார் பழைய வாரியலாலே சாத்துவா உன்னை. அட நீங்க வரமா, உங்களை மாதிரிலாம் என் மாமியார் இருக்க மாட்டாவோ. வரக்கூடிய மாமியார் நல்லா புரிஞ்சுக்கிட்ட மாமியாரா தான் இருப்பாவோ. எப்படி எங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கும், அதுலயே துணி துவச்சுக்கிடுவேன். பாப்போம் பாப்போம்.
சின்ன பொண்ணுவின் திருமணத்திற்கு பிறகு.
ஹலோ எம்மா. ஆ சொல்லு மக்களே. எம்மா, எங்க வீட்டுல வாஷிங் மிஷின் ரிப்பேரு, ரெண்டு மூணு துணி தான் கிடக்கு. என் மாமியார் துவைச்சு தரேன்னு சொன்னா, நான் தான் வேண்டாம்னு சொன்னேன். துணி துவைக்கிறதுல சின்ன டவுட்டு. துணி துவைக்கிறதுல டவுட்டா? அது என்ன டவுட்டு? அம்மா, துணிய ஊற வச்சுட்டு துவைக்கணுமா இல்ல துவைச்சிட்டு ஊற வைக்கணுமா? ஒண்ணுமே கேட்கல.
மர்மோல, இன்னும் ஏகப்பட்ட வேலை கிடக்கு, இப்படி வச வசன்னு உட்கார்ந்துட்டு இருக்க. டிவில போட்ட நியூஸே திருப்பி திருப்பி போட்டுடா. அவ என்னத்தை கொண்டுட்டு வாரா? என்னத்தையோ திங்கிறதுக்கு செய்து கொண்டு வந்திருக்கா போல இருக்க.
வாசமே குபு குபுன்னுல வருது.
என்னத்தையோ வெள்ளை கலர்ல அல்வா மாதிரிலாம் இருக்கு. வாசம் வேற குபு குபுன்னு வருதுங்க. நமக்கே மனம் நல்லா அடிக்க. என்னத்தையாவது ஒண்ணு போன பார்த்து செய்து செய்து தின்னு தின்னே வளர்ந்துட்டு இருக்கா. நமக்கு கொஞ்சம் தரலாம்ல, தாராளா தரமாட்டேங்கள, பார்க்க வச்சுல திங்கா. இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
ஏ, குழம்பு அடுப்புல வச்சே நல்லா கொதிச்சிருக்கும் போல இருக்கு, ஆஃப் பண்ணிட்டு வரோம். மாமியாருக்கு மூஞ்சியே இப்படி போகுது. ஏய், குழம்பு ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
போயிட்டா மருமல பாப்போம். இத கூடவா என்கிட்ட கேட்கணும்? போக வேண்டியதானே. எப்ப போயிட்டா? யாத்தாடியோ, ஐஸ்கிரீம் மாதிரிலாம் இருக்கு. எனக்கு தராமல தின்னுட்டு இருக்க. இன்னைக்கு பாரு, பார்க்கும் போதே நாக்கு கொண்டா கொண்டாங்கு. ஆ, ம், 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 ம். என்ன வாய் ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கு.
ஐயே, இந்த மாமியாருக்கே வாய் ஒரு பக்கமா இழுத்துக்கிட்டு போகுது, என்னன்னு தெரியலையே. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். 3 நாள் லீவு, நல்ல கொண்டாட்டம் தான், ஜாலியா இருக்கலாம் வீட்டுல. மனுஷன் எங்க போனாரு? காலையில எந்திரிச்சிட்டாரு போல இருக்க. ஏ, என்ன நமக்கு மிஞ்சின தூக்கமாலாம் இருக்கு. சாரி தூங்கி கழிக்கிட்டு இன்னைக்கு. எங்க காஃபி கொண்டாங்க. தேங்க்ஸுங்க.
ரெடி, எங்க அம்மையை காப்பி குடிக்க எழுப்புறேன், நல்ல தூக்கம்.
தூங்கட்டுமாங்க, நமக்கும் இன்னைக்கு லீவு தானே. உங்க அம்மையும் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டோம்.
சரி.
ஏத்தே, காப்பி குடிக்கீங்களா? ஏத்தே ஏத்தே ஏத்தே, போயிட்டேல. ரொம்ப எங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாய் இருக்கு. ரொம்ப கவலைப்படாதீங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்லதை கேளுங்க. அழுது உருண்டாலும் போன ஆளு போன ஆளு தானேங்க. கொஞ்சம் திடப்படுத்திக்கோங்க. இங்க ரொம்ப உடஞ்சு போயிருக்கீங்க. வேணா நம்ம ஒரு 10 நாள் லீவ் போட்டுட்டு ஊட்டியோ கொடைக்கானலோ அப்படியே சுத்தி அடிச்சுட்டு வருமாங்க. துட்டுக்கு என்ன செய்யண்டா, அத உங்க அம்மா பீரோ இருக்குல்ல, உடைச்சிருவோம். உங்க அம்மைக்கு பேர்ல இருக்க அந்த வீட்டை என் பேர்ல எழுதி வைக்கங்க. அதான் உங்க அம்மாவோட கடைசி ஆசையும் கூட. என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருப்போம்.
மக்களே சின்னதுரை, ரெண்டு மூணு நாளா சண்டை போட்டுட்டு உன் பொண்டாட்டி பேசாம இருக்காள்ல, இன்னைக்காவது பேசினாளா?
பேசலம்மா, சோத்த கொண்டு வச்சா அவ பாட்டுல போயிட்டா.
ஆனாலும் உன் பொண்டாட்டிக்கு பிடிவாதம் அதிகம் தம்ல.
என்ன செய்ய, என் தலையெழுத்து. நல்ல பொண்ணுன்னு கட்டி வச்சேல்ல, நான் கிடந்து இப்ப அனுபவிக்கேன்.
நாலு பேர் சொன்னாவோ நல்ல பிள்ளைன்னு, அதை நம்பிலா நானும் உனக்கு கெட்டி வச்சேன். எல்லாம் உன் பொண்டாட்டி வாரா.
சும்மா இரு, பேசுதாளான்னு பாப்போம்.
ஏங்க?
ஆ, என்ன?
தயவு செய்து கொஞ்சம் திரும்ப கூடாதா?
என்ன டி, ரெண்டு மூணு நாளா பேசாம நடிச்சிட்டு திரிஞ்ச?
யோசிச்சு பார்த்தேங்க, நான் பண்ணது தப்புதான். என்ன மன்னிச்சிருங்க.
ஆச்சரியமா இருக்கு, திடீர்னு என்ன ஞானோதயம் பிறந்துட்டா?
மன்னிப்பு கேட்டோம்ல, மன்னிச்சிட்டீங்களா இல்லையா?
ஐயா மருமவா, நான் பண்ணது தப்புன்னு வந்து நிக்கா. நீ மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்ன, நான் உனக்கு குறைஞ்சா போயிரும்.
சரி, மன்னிச்சிட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
மருமோள, திடீர்னு மன்னிப்பெல்லாம் கேட்ட, எப்படி மருமோள தோணுச்சு இதெல்லாம்?
அது வேற ஒண்ணும் இல்ல தே, இங்க நடந்த சண்டையை பத்தி எங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். எங்க அம்மா சொன்னாவோ, அறிவாளி யாரோ புத்திசாலி யாரோ அவங்க தான் முதல்ல மன்னிப்பு கேட்பாங்க, முட்டாள் வந்து மன்னிப்பே கேட்க மாட்டாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதான் நான் மன்னிப்பு கேட்டேன் தே.
எம்மாடி புது மருமோள, இங்க வா கொஞ்சம்.
எத்தே, கூப்பிட்டியலா?
ஆமா மருமோள, இத்தனை நாள் நானே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு அலுத்து போச்சு பாத்துக்க. இப்பதான் நீ வந்துட்டேல. இன்னைக்கு ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுறான்.
கருவாட்டு குழம்பா?
ஆமா மருமோள, கருவாட்டு குழம்பு நீ நல்லா வைப்பேன்னு உங்க அம்மா சொன்னாவல.
ஆ சரி தே, வச்சிருந்தேன்.
இல்ல மாங்காய் முருங்கைக்காலாம் போட்டு வைமா.
ஆ சரிங்க தே. கருவாட்டு குழம்புக்கு எத்தனை ஸ்பூன் வத்தப்பொடி போடணும், எத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும், மறந்தே போயிட்டேன். சரி, அம்மிட்ட ஃபோன் அடிச்சு கேப்போம். ஏம்மா, கருவாட்டு குழம்புக்கு எத்தனை ஸ்பூன் வத்தப்பொடி போடணும், எத்தனை ஸ்பூன் மல்லிப்பொடி போடணும்? மக்களே, நான் சொல்லுதபடி வத்தப்பொடி மல்லிப்பொடி எல்லாம் போடணும் என்ன, அதுல மாத்திராத, அப்பதான் குழம்பு நல்லா இருக்கும். அம்மா, நீங்க பேச சவுண்டே கேட்க மாட்டேங்குது, நான் ஸ்பீக்கர்ல போடுறேன். மக்களே, 2 ஸ்பூன் வத்தப்பொடிக்கு பதிலா 10-15 ஸ்பூன் வத்தப்பொடியே தட்டு. மாங்காய் இருக்கு பாத்தியா, ஒரு நாலஞ்சு மாங்காவை போடு. ஆ, பிறகு பச்சை மிளகா, பச்சை மிளகா ஒரு 25 எண்ணத்தை போடு. புளி இருக்குல்ல, ஒரு அரை கிலோவோ கரைச்சு ஊத்து. அதுக்கப்புறம் உப்பு ஒரு டப்பா நிறைய அட்லி தட்டு. இப்படி எல்லாம் செய்து வச்சாதான் மக்களே, நாளையில இருந்து உன் மாமியாக்காரி ஒன்னும் வேலை வாங்க மாட்டா, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்.
எம்மாடி மருமோள, இதான் நம்ம அண்ணாச்சி கடை. இங்கதான் தட்டுப்பட்ட ஜாமான்லாம் வாங்கிக்கிடணும்.
ஆ சரிங்க தே.
இல்ல தைக்கா, புது மருமோளோட வந்திருக்கியே போல இருக்க.
ஆமா அண்ணாச்சி, உங்க கடையை காணிச்சு கொடுத்தோம்னா அவசரத்துக்கு நான் இல்லாத நேரத்துல ஏதாவது பொருள் வேணா வாங்கிக்கிடுவல்ல.
எம்மா, எதுனாலும் வந்து வாங்கிக்கிடு என்ன, இங்க எல்லா பொருளும் கிடைக்கும், எல்லாம் குறைஞ்ச விலை தான்.
ஆ சரிங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி, ரெண்டு பழத்தை தாங்க.
அண்ணாச்சி, அடி மூட்டுல இருந்து பிக்காதீங்க, மேல இருக்க பழத்தை எடுத்து தாங்க.
ரெண்டு பழம் 15 ரூபாக்கா.
இந்தாங்க அண்ணாச்சி 20 ரூபா, மீதி 5 ரூபா தாங்க.
இந்தாம்மா, மீதி 5 ரூபா.
என்ன மருமோள அதிர்ச்சியாய் போய் நிக்க? இங்கெல்லாம் இப்படித்தான்.
ஒரு சாக்லேட்னா பரவாயில்ல, 5 ரூபாய்க்கு சாக்லேட் தந்துட்டாரே.
வா மருமோள போவோம். மறுநாள் காலை.
அண்ணாச்சி, நல்ல மழைக்கு கடிக்கிறதுக்கு நல்ல மொறு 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 மொறுன்னு ஒரு முறுக்கு பாக்கெட் ஒண்ணு தாங்க.
தாரம்மா, இந்தாம்மா, பத்தே 10 ரூபா தான்.
இந்தாங்க அண்ணாச்சி.